Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் Raw segment பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம CM Punk. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம CM Punk சாம்பியன் ஆகிட்டார். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் நடந்த மேட்ச்சில் ஜெய் உசோவை எதிர்த்து பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டிலை வந்து எடுத்துட்டாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாரு. நான் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃப் ஏஜே லீயோட தான் அவர் ரிட்டர்ன் வருவார் அப்படின்னு நினச்சேன். பட் தனியாக தான் வந்திருந்தார். வந்து நல்லா ஆடியன்ஸ்கிட்ட வந்து செலிப்ரேட் பண்ணிட்டாரு. அப்புறமா ஆடியன்ஸ்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ ரசிகர்களாகிய உங்களுக்கு தான் நான் இந்த சாம்பியன் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா சவால் விடுறாரு. என் கூட பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்கு யாருனாலும் மோதலாம், அது ஏஜே ஸ்டைல் அண்ட் ஜான்சினா யாருனாலும் என் கூட மோதலாம் அப்படின்னு அங்கே வந்து கூப்பிட்டுறாரு. பட் அங்கே வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல லோகன் பால் வருவாருன்ட்டு. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன் கூட தான் அடுத்து மோத போகிறேன், உன்னுடைய டைட்டில் எடுக்கிறதுக்கு நான் தான் தகுதியான ஆள் அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹெய்மன் அவன் வந்துடுறான். அவனுடைய குரலை கொடுத்துட்டு லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்ட்டு பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடை கூட்டிகிட்டு வரான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் சொல்கிறாரு, நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், ஸோ CM Punk யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னால், அது மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் தான் வந்தேன், பிரான் பிரேக்கர் உனக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பிரான் பிரேக்கர் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு நம்ம லோகன் பாலுக்கு, நீ இங்கே இருந்தேன்னா எப்படி அடி வாங்குவோன்னு தெரியாது, ஸோ நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. லோகன் பாலுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டான். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து லோகன் பாலை கீழே தள்ளி விட்டுட்டான். ஸோ அதில் வந்து நம்ம லோகன் பால் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டான். CM Punk வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரிங்குக்கு போயிருந்தானுங்க நம்ம பிரான்சன் ரீடும் பிரான் பிரேக்கரும். பட் நம்ம லோகன் பால் வந்து பார்த்தீங்கன்னா போகவா வேணாமா அப்படின்ற மாதிரி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே உள்ளே வந்து நம்ம பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடு அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறான். ஸோ அட்டாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பி வந்து நம்ம லோகன் பாலை வந்து அட்டாக் பண்ணிடுறானுங்க. ஸோ அங்கே பிரான்சன் ரீடு அவனுடைய சுனாமியை போட்டுறான். அப்புறமா CM Punk வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஓடி வந்து அட்டாக் பண்ணிடுறாரு. ஸோ சரியான செக்மெண்ட்டாக போனது இந்த ராவில். ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ அடுத்து CM Punk கூட மோத போவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கரா அல்ல லோகன் பாலா அப்படின்றது அவங்களுக்குள்ளே நடக்கிற மேட்ச் இன்றைக்கி நடக்கிற மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் தான் தெரியும். ஸோ தரமாக இருந்தது. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.